கொடுக்கணும். ஏழை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லை, ஒரு வேளை கூழ் அவங்களுக்கு கொடுங்களேன், 1 கிலோ கம்பு கொடுங்களேன், 1 கிலோ கேழ்வரகு கொடுங்களேன் அப்படின்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது பண்ணா உங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு சொன்னாதான் செய்வாங்க. அதனால ஆன்மீகத்தை உள்ள வச்சு ஆன்மீகத்தை சொல்லி கடவுளுக்கு இப்படி நீங்க பண்ணீங்க, கூழ் ஊத்துனீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் நல்லா இருப்பீங்க, உங்க சந்ததிகள் நல்லா இருக்கும், அவ்வளவு நல்லது அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க செய்யறாங்க. அப்ப இல்லாத மக்களுக்கும் அந்த உணவு போய் சேருது. இதனால என்னது, நோய் பாதிப்பு வந்து குறையுது. இப்போ ஒரு ஊர்ல வந்து செல்வந்தருக்கு மட்டுமா நோய் வருது? ஒரு ஏழைக்கு வந்தாலும் செல்வந்தரை தாக்கம் இல்லையா? அப்போ இதை சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப இந்த புரிதல் மக்களுக்கு கிடையாது. அப்படின்றதுனாலதான் இந்த சாமியின் பேர் வச்சு திருவிழா அப்படின்ற ஒன்றை வச்சு அவங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருக்க, அதாவது வசதி படைத்த மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய தானியத்தை ஏழை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க உணவா, அது மருந்தாகவும் கொடுக்குறாங்க. இதுதான் ஆடி மாதத்துல திருவிழா கொண்டாடப்படுவது.